ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, வங்கி வாடிக்கையாளர்களே இனிமேல் எல்லாம் உங்கள் விருப்பம்தான், ஆர்பிஐ வெளியிட்ட சூப்பர் அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கிரெடிட் அல்லது டெபிட் கார்டுகளை வழங்கும் போது வாடிக்கையாளர்கள் அவர்களுக்கு விருப்பமான கார்டு நெட்வொர்க்கை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பை வழங்குமாறு வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டுள்ளது. மக்கள் மத்தியில் credit, debit, Visa, Master, RuPay card பயன்பாடு படிப்படியாக அதிகரித்து வருகிறது. பணம் இல்லை என்றாலும் இந்த கார்டுகளை பயன்படுத்தி பொருட்களை வாங்கலாம் மற்றும் வாடகை போன்றவற்றை செலுத்தலாம் என்பதால் அதிகம் பேர் தற்போது இந்த நடைமுறையை அதிகம் பயன்படுத்தி வருகின்றனர். நாட்டில் RuPay, Master, Visa, American Express உள்ளிட்ட பல்வேறு கார்டு நெட்வொர்க்குகள் கிரெடிட் மற்றும் டெபிட் கார்டுகளுக்கான பரிவர்த்தனை சேவைகளை வழங்குகின்றன. வங்கிகள் குறிப்பிட்ட சில கார்டு நெட்வொர்க்குகளுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு அந்த நெட்வொர்க் கார்டுகளை மட்டுமே வாடிக்கையாளர்களுக்கு வழங்குவதால் வாடிக்கையாளர்கள் மற்றவற்றை பெற முடிவதில்லை. இந்த நிலையில் கிரெடிட் அல்லது டெபிட் கார்டுகளை வழங்கும் போது வாடிக்கையாளர்கள் அவர்களுக்கு விருப்பமான கார்டு நெட்வொர்க்கை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பை வழங்குமாறு வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில், வாடிக்கையாளர்கள் தங்கள் விருப்பப்படி தேர்ந்தெடுக்க முடியாத வகையில் கார்டு வழங்குபவர்கள் கார்டு நெட்வொர்க் நிறுவனங்களுடன் எவ்வித ஒப்பந்தத்திலும் நுழையக்கூடாது. இந்த உத்தரவு இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்ட நாளிலிருந்து ஆறு மாதங்களில் நடைமுறைக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கார்டு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் அடுத்த முறை தங்கள் கார்டுகளை புதுப்பிக்கும் போது அவர்களுக்கு இந்த தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு வழங்கப்படும். இந்த உத்தரவு சொந்தமாக கார்டு நெட்வொர்க் வைத்திருக்கும் கார்டு வழங்கும் நிறுவனங்களுக்கு பொருந்தாது. மேலும் பத்து லட்சம் அல்லது அதற்கும் குறைவான ஆக்டிவ் கார்டுகளை வழங்கிய நிறுவனத்துக்கும் இது பொருந்தாது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.